Hi guys, welcome back to my channel. நான் உங்கள் தமிழ் ஸ்டோரிஸ். நம்ம சேனலில் அமானுஷ்ய மற்றும் அதிபயங்கரமான உண்மை நிகழ்வுகளை தாங்க மக்களை பார்த்துட்ருக்கோம். அதன்படி இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, கரூர் மாவட்டத்தில் ஒரு கிறிஸ்டியன் பெண்கள் ஸ்கூலில் நடந்த அமானுஷ்ய மற்றும் அதிபயங்கரமான உண்மை பேய் நிகழ்வு தாங்க நம்ம பார்க்க போகிறோம். நம்ம பார்க்க போகிற இன்றைக்கான ஸ்டோரி கொஞ்சம் கூட சுவாரஸ்யம் குறையாமல் பயத்தின் உச்சகட்டத்துக்கே உங்களை கொண்டு போகணும்னு சொன்னால் அது மிகையாகாது. இப்போ தான் நம்ம சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வரீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க இன்றைக்கான ஷோக்குள்ளே போகலாம். இந்த கதையை நம்மக்கிட்ட ஷேர் பண்ணது யாருன்னா, நம்ம புது சப்ஸ்கிரைபரான கரூரை சேர்ந்த சோபனா. அவங்க தாங்க அவங்க வாழ்வில் நடந்த இன்சிடெண்ட்டை நமக்கு வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம அந்த ஸ்டோரியை தான் பார்க்க போகிறோம். சோபனா அவங்க சரியாக ரெண்டாயிரத்தி பதினேழாம் காலகட்டத்தில் அந்த சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, கரூர்லேயே புகழ்பெற்ற ஒரு கிறிஸ்துவ பள்ளியில் தாங்க அவங்க வந்து நைன்த்து படிச்சுட்ருக்காங்க. அவங்க சோபனாவும் சோபனாவோட ஃப்ரெண்ட்ஸ் ஒரு நாலு பேர் சேர்ந்தாங்க. அந்த ஸ்கூலில் வந்து சிக்ஸ்த்துலேருந்து நைன்த்து வரைக்கும் படிச்சுட்ருக்காங்க. அந்த டைம் வந்து எக்ஸாம் காலகட்டங்க, இந்த அரையாண்டு எக்ஸாம் அந்த நடந்துகிட்ருக்க காலகட்டம். அதனால் நம்ம சோபனா என்ன பண்ணுறாங்கன்னா, சோபனாவும் அவங்க ஃப்ரெண்ட்ஸும் அவங்க ஸ்கூலில் இருக்க ஹாஸ்டலில் போய் தங்கி அங்கே படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிவிட்டு அந்த ஸ்கூல் ஹாஸ்டலுக்கு போகிறாங்க. அந்த ஹாஸ்டலில் நடந்த அமானுஷ நிகழ்வை தான் நமக்கு வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரிங்க, நம்ம சோபனாவும் அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் நாலு பேர் சேர்ந்து என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த ஸ்கூல் ஹாஸ்டலில் போய் தங்கலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டு அந்த ஹாஸ்டலுக்கு போகிறாங்க. அவங்க ஒரு அவங்க போய் ஒரு ரெண்டு நாள் ஆயிடுச்சு அந்த ஹாஸ்டலில் தங்கி. ரெண்டு நாள் வரைக்கும் எந்த ப்ராப்ளமும் எதுவும் நடக்கலை. இது வந்து சரியாக அந்த வீக்கெண்டில் போனனால அடுத்து ஒரு நாள் கழிச்சு என்ன கிழமைன்னா சனி ஞாயிறு ஸ்கூல் லீவ் வருதுங்க. இந்த ஹாஸ்டலில் இருக்கவங்களும் அவங்க ஊருக்கு போயிடுவாங்க, முடியாதவங்க மட்டும்தான் அந்த ஹாஸ்டலில் ஸ்டே பண்ணியிருப்பாங்க. அப்போ என்ன பண்ணுறாங்க, நம்ம சோபனாவும் அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு கேம் விளாட்லாம், இன்ட்ரெஸ்டிங்காக ஒரு கேம் விளாட்லாம் சொல்லிட்டு முடிவு பண்ணுறாங்க. அப்போ அவங்க விளாட்ற டைம் வந்து சரியாக நைட் வந்து ஏழு இருக்குங்க. அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க வந்து கண்ணாமூச்சி தான் மக்களே விளாட்றாங்க. உங்களுக்கு தெரியும் அந்த ஹைட் அண்ட் சீக் கேம்னு சொல்லுவாங்களே, ஒருத்தர் அவுட் ஆயிடுவார், மீதி இருக்க நாலு பேரை போய் ஒளிஞ்சுப்பாங்க. அந்த கேம் தான் விளாட்றாங்க. அதில் வந்து அந்த கேம்லாம் பார்க்கும்போது யார் அவுட் ஆகுறாங்கன்னா நம்ம சோபனா அவுட் ஆயிடுறாங்க. சோபனா போய் அவங்கள இவங்க மீதி இருக்க நாலு பேரும் போய் அவங்க ஒவ்வொரு ரூம்லேயும் போய் ஒளிஞ்சுக்கிறாங்க. நம்ம சோபனா வந்து என்ன பண்ணுறாங்கன்னா ஒவ்வொரு ஆளாக அப்படியே தடவிக்கிட்டே வராங்க. நம்ம சோபனாவோட ஃப்ரெண்ட்ஸ் வந்து என்னை எப்படி ஒளிஞ்சுக்கிறாங்கன்னா, ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு ரூமில் ஒளிஞ்சுக்கிறாங்க.
அதனால் சோபனா வந்து ஈஸியாக எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிட்டாங்க மக்களே. மூணு பேர்த்த கண்டுபிடிச்சிட்டாங்க. பேலன்ஸ் வந்து ஒரே ஒரு ஆள் மட்டும்தான் இருக்காங்க. அவங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆஃப் அன் ஹவராக வந்து சோபனா தழுவிக்கிட்டே இருக்காங்க. ஹாஸ்டலில் இருக்க எல்லா ரூமும் எல்லா மூலை முடக்கையும் தழுவிட்டாங்க. மீதி இருக்க அந்த ஒரு பொண்ணு மட்டும் அந்த ஹாஸ்டலில் இல்லை. கிட்டத்தட்ட அரை மணி நேரம், ஒரு மணி நேரமாகுது, ரெண்டு மணி நேரம் ஆகுது. நைட்டு ஒரு பத்து மணி ஆயிடுச்சு மக்களே. அப்பயும் அவங்க அந்த ஃப்ரெண்டை கண்டுபிடிக்க முடியல. சோபனாவும் அவங்க ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து எப்படி பதறி போகிறாங்க, எங்கடா கூட அந்த பொண்ணை காணோமே, எங்கே போய் ஒளிஞ்சா தெரியலையே, ஏதாச்சும் ஆயிடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு மீதி இருக்க நாலு பேருமே பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. இவங்க அப்படியே ஒவ்வொரு ரூமாக விட்டு, சரி மொட்டை மாடியில் ஏதாச்சும் போய் பார்ப்போம், அங்கே ஏதாச்சும் போய் நின்று ஏதாவது ஃபோன் ஏதாச்சும் பேசிகிட்டு இருக்கலாம் வீட்டில் அப்படின்னு சொல்லிட்டு தான் மக்களே யதார்த்தமாக இவங்க ஃப்ரெண்ட்ஸும் நம்ம சோபனாவும் மொட்டை மாடிக்கு போகிறாங்க. நான் இதில் குறிப்பிடப்படாத விஷயம் என்னென்னா, இந்த ஸ்கூல் ஹாஸ்டலில் பார்த்தீங்கன்னா அது எப்படி இருக்குன்னா அந்த தோற்றமே வித்தியாசமாக இருக்கும் மக்களே. ஏன்னா நான் சொல்லியிருந்தேன், இது ஒரு கிறிஸ்துவ வந்து ஸ்கூல் மக்களே. இந்த ஹாஸ்டலும் வந்து அந்த மாதிரி தான் இருக்கும். இந்த ஸ்கூலை ஒட்டியே வந்து என்ன இருக்கும்னா கல்லறைகள் இருக்குமா, பக்கத்துலேயே சுடுகாட்டெலாம் இருக்கும். பக்கத்துலேயே இந்த ஸ்கூலை சேர்ந்தவங்க யாராச்சும் இறந்துட்டாங்கன்னா பக்கத்துலேயே சுடுகாட்டில் புதைச்சிருவாங்களாம். அந்த மாதிரி ஸ்கூல் தான் இது. இது வந்து கரூர்லேயே மிக புகழ்பெற்ற ஸ்கூல்னு வச்சுக்கோங்களேன். இது கரூரில் இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக இந்த ஸ்கூல் எதுன்னு தெரியும். அதனால தான் அந்த ஸ்கூல் பேரை வந்து நான் மென்ஷன் பண்ணலை. அப்படிப்பட்ட ஸ்கூலில் தான் நம்ம வந்து சோபனாவும் அவங்க ஃப்ரெண்ட்ஸும் அந்த ஹாஸ்டலில் தங்கி அந்த கேம் மாதிரி விளாண்டு தான் இந்த இன்சிடெண்ட்டே நடக்குது. இந்த மாதிரி மேலே இருக்க அந்த ஹாஸ்டலில் ஒரு ரூம் இருக்குது சொல்லியிருந்தேன்ல, அந்த ரூமில் தான் சோபனாவோட ஃப்ரெண்டு ஒரு ஃப்ரெண்டு வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா அந்த ரூமுக்குள்ளே போய் ஒளிஞ்சிருக்காங்க. அந்த ரூமில் வந்து கிட்டத்தட்ட பத்து வருஷமாக யாருமே உள்ளே போன போகவே இல்லையா மக்களே. சும்மா அதை வந்து சும்மா தாப்பால் மட்டும் போட்டு சின்னதாக ஒரு லாக் மட்டும், அந்த நம்ம அமுக்குன்னு ஒரு பூட்டு போட்டு போவோம் பார்த்தீங்களா, அந்த பூட்டை வச்சு லாக் மட்டும் போட்டு வச்சுருக்காங்களாம். பத்து வருஷமாக அந்த ரூமை வந்து திறக்கவே இல்லையாமா. அது ஏன்னு நம்ம சோபனா அந்த ஹாஸ்டலில் இருக்க யாருமே கேட்கல. ஹாஸ்டல் வார்டன் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த ரூமுக்கு வந்து யாரும் போகாதீங்க, அந்த ரூம் வந்து ரொம்ப டேமேஜாக இருக்குது, அதனால தான் நாங்கள் பூட்டி வச்சுருக்கோம், யாரும் அங்கே போகக்கூடாது, போனீங்கன்னா உங்களுக்கு பனிஷ்மெண்ட் கொடுத்துருவோம்னு சொல்லி ஸ்டூடெண்ட்டை வந்து எல்லாத்தையும் மிரட்டி வச்சுருக்காங்க மக்களே. இவங்க ஹாஸ்டலில் இருக்க யாருக்குமே அந்த ரூமு ஏன் பூட்டி வச்சுருக்காங்கன்னு யாருக்குமே எதுவும் தெரியாது. அந்த மாதிரி நேரத்தில் தான் நம்ம சோபனாவோட ஃப்ரெண்டு வந்து இந்த போய் ஒளிஞ்சிக்கலாம்னு சொல்லிட்டு அந்த ரூமை பூட்டை உடச்சி அந்த ரூம்குள்ளே உள்ளே போயிருக்காங்க. எங்கடா அவளை காணாமே, மீதி இருக்க நம்ம நாலு பேர் இருக்குமே, நம்மளோட ஃப்ரெண்டை காணாமே, எங்கே போய் ஒளிஞ்சான்னு சொல்லிட்டு தான் மக்களே இவங்க அந்த ரூமுக்கிட்ட வந்து பார்க்குறாங்க. ரூம் வந்து ஓப்பனில் இருக்குது.
நம்ம சோபனாவோட ஃப்ரெண்டு வந்து உள்ளே தான் இருக்காங்க. இவங்க ரூமை திறந்து உள்ளே பார்க்கும்போது அவங்க பார்த்த காட்சி அவங்க வாழ்நாளே மறக்கவே முடியாதாம்மா. உள்ளே போனால் அவங்க ஃப்ரெண்டு எப்படி இருக்காங்கன்னா, ஃபுல்லாக தலையில் அடிபட்டு மக்களே, அப்படியே ஃபுல்லாக ஒரு சைடு ஃபுல்லாக ரத்தம் வருதான். மயக்கத்தில் தான் நான் அப்படியே சொல்கிறேன்னா ஃபுல்லாக அவங்க ட்ரெஸ்ஸு எல்லாமே நனைஞ்சிருச்சு ரத்தத்தால். அந்த மாதிரி ரத்த வெள்ளத்தில் தான் அவங்க ஃப்ரெண்டு வந்து அவங்க மயக்கம் போட்டு கீழே விழுந்திருக்காங்க. அந்த மாதிரி சுச்சுவேஷனில் தான் வந்து அவங்க ஃப்ரெண்டை வந்து என்ன பண்ணிருக்காங்க, மீதி இருக்க நாலு பேருமே தூக்கி அவங்கள எழுப்பி விட்டு கீழே கூப்பிட்டு வந்து இந்த இந்த ஹாஸ்டல்லே வந்து இந்த ஃபஸ்ட் எய்டுக்காகலாம் இதெல்லாம் வச்சுருப்பாங்க. ஏதாச்சும் அடிபட்டாவோ ஏதாச்சும் உடம்பு சரியில்லைனாவோ சில மெடிக்கலுக்கு சம்மந்தமான அந்த பொருட்கள்லாம் வச்சுருப்பாங்க. அந்த அந்த காட்டன் துணியை வச்சு அவங்களுக்கு வந்து கட்டு போட்டு விட்டு அவங்களுக்கு அந்த ஆயின்மெண்ட்டும் வச்சு இது பண்ணுறாங்க. அவங்க ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து நம்ம சோபனாவும் அவங்க ஃப்ரெண்ட்ஸும் வந்து அந்த ஃப்ரெண்டுக்கிட்ட கேட்காங்க, எதுக்குடி அந்த ரூம்குள்ளே போனேன், நம்ம வாரம் தான் சொல்லியிருக்காங்களே, அந்த ரூம் வந்து ரொம்ப வந்து பாழடைஞ்சு போய் கிடக்குது, இடிகிற மாதிரி இருக்குது, அந்த ரூம்குள்ளே எதுக்கு போனேன், மேலேருந்து ஏதாச்சும் இந்த பில்டிங் உடஞ்சி உன் மண்டையில் ஏதாச்சும் விழுந்துருச்சா, இல்லை கம்பி ஏதாச்சும் கிழிச்சிருச்சா, ஏன் நீ மயக்கம் போட்டு விழுந்த, என்னாச்சு, நாங்கள் ரெண்டு மணி நேரமாக கத்துறோமே உனக்கு கேட்கல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃப்ரெண்டை கேட்குறாங்க மக்களே. ஆனால் அவங்கக்கிட்ட வந்து எந்த ரெஸ்பான்ஸுமே கிடையாது. எப்படி சொல்கிறதுனா, அவங்க வந்து ஒரே சைடு மட்டும் பார்க்குறாங்களாமா. அவங்க நம்ம பேசுகிறது அவங்களுக்கு கேட்குது, ஆனால் திருப்பி நம்மளுக்கு வந்து ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க. கண்ணெல்லாம் மூடவே இல்லையா மக்களே, அப்படியே கண்ணு சிமிட்டாமே பார்த்துக்கிட்டே இருக்காங்க, ஒரே இடத்த பார்த்துட்டு இருக்காங்க. உங்கள் ரூம்குள்ளே அந்த பொண்ணை கூட்டிட்டு வந்துட்டாங்க. அந்த பொண்ணை உட்கார வைக்கும்போது அந்த பொண்ணு மூலையில் ஒரு இடத்த பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அந்த நைட்டு ஃபுல்லாகவே வந்து அந்த பொண்ணு வந்து அப்நார்மலாகவே இருந்திருக்காங்க. அடுத்த நாள் விடிஞ்சோடனே தான் அந்த பொண்ணு வந்து நார்மலாகவே ஆயிருக்காங்க. அப்போ இவங்க ஃப்ரெண்ட்ஸும் அந்த ஹாஸ்டலோட வந்து நல்லா உங்கள் அஞ்சு பற்றி நல்லா திட்டியிருக்காங்க. உங்களை நான் அந்த ரூமுக்கு எதுக்கு போக சொன்னேன்னா, எதுக்கு போனீங்க, இனிமேல் போனீங்கன்னா உங்களுக்கு பனிஷ்மெண்ட் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நல்லா அந்த அஞ்சு பற்றி நல்லா திட்டி விட்டுறாங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் வந்து அவகிட்ட கேட்குறாங்க, சோபனாவோட ஃப்ரெண்டுக்கிட்ட கேட்குறாங்க, அங்கே என்னடி ஆச்சு, ஏதாச்சும் நடந்துச்சா, சொல்லு சொல்லு அப்படின்னு கேட்குறான். ஆனால் அந்த பொண்ணு வந்து எதுவுமே சொல்லலை, அப்படியே வந்து மூடி மறைச்சிட்டாங்க. அந்த பொண்ணு என்ன சொல்கிறாங்கன்னா, எனக்கு இந்த ஹாஸ்டல் பிடிக்கலடி, நான் வீட்டுக்கு போகலான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. திடீர்னு என்னாச்சுன்னா அவங்க பேரண்ட்ஸ் எல்லாத்தையும் வர சொல்லிட்டு வீட்டுக்கு கிளம்பி அந்த பொண்ணு போயிட்டாங்க. ஏன் போனாங்க, அடிப்பட்டனால போனாங்களா, இல்லை அந்த ரூமில் ஏதாச்சும் பார்த்தா பார்த்து பயந்துட்டாங்களா, இல்லை அங்கே ஏதாச்சும் அமானுஷமான ஏதாச்சும் நடந்திருக்குமா அப்படின்னு நினச்சிட்டு அவங்க நாலு ஃப்ரெண்ட்ஸும் அவங்க திங்க் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அன்றைய இரவு ஃபுல்லாக இதை பற்றி பேசிக்கிட்டே இருக்காங்க. அப்படி இரவு ஃபுல்லாக பேசிக்கிட்டே என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க ஃப்ரெண்ட்ஸ்குள்ளே என்ன சொல்கிறாங்கன்னா, அப்படி என்ன தான் மேலே இருக்குது போய் பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தவறான முடிவு ஒன்று எடுக்கிறாங்க.
அதில் நம்ம சோபனா இவங்க வாழ்விலே ஒரு அமாவாசை புயல் வீச ஆரம்பிச்சிச்சுன்னே சொல்லலாம். இவங்க நம்ம சோபனா எப்படின்னா, இந்த பேய், இந்த சாமி, இந்த மாதிரி எது மீதுமே ஒரு நம்பிக்கை இல்லாதவங்களாக தான் இருந்திருக்காங்க. எதுவுமே நம்ப மாட்டாங்களாமா. கோவிலுக்கு போனால் கூட சாமி கும்பிட மாட்டாங்களாம். சும்மா போயிட்டு சுற்றி பார்த்துட்டு வந்துடுவாங்களாமா. அந்த மாதிரி கேரக்டர் தான் நம்ம வந்து சோபனா. ஆனால் அவளுக்கு நடந்த விஷயத்த சொல்லும் போது, இந்த மாதிரி என்னோடய வாழ்வில் இது ஒரு மறக்க முடியாத இன்சிடெண்ட் பிரதர், இதை நீங்கள் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். ஸ்கூல் நேம் மட்டும் எங்கேயும் சொல்லாதீங்க. ஏன்னா இப்போ வரைக்கும் அந்த ஸ்கூல் ரன் ஆகிட்டுருக்கு, அந்த ஹாஸ்டலும் ரன் ஆகிட்டுருக்கு, அந்த ரூம் இப்பயும் லாக் பண்ணி தான் வச்சுருக்காங்க அப்படின்னு தான் நம்மக்கிட்ட சொல்லியிருந்தாங்க. இந்த சரி வாங்க, நம்ம முன்னாடி அந்த ஸ்டோரி விட்டல அதுக்குள்ளேயே திரும்ப போகலாம். இப்படி இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த நாலு பேர் முடிவு பண்ணிவிட்டு அந்த நாலு பேர்த்தில் யாராச்சும் ஒரு ஆள் அந்த ரூமுக்கு நைட்டு பத்து மணிக்கு மேலே போயிட்டு வந்தால் மீதி இருக்க மூணு பேரும் சேர்ந்து ஒரு அமௌண்ட் மாதிரி கொடுக்க முடியாது, ஒரு பெட் மாதிரி கட்டுறாங்க. ஒரு ஆயிரரூபா அமௌண்ட் மாதிரி கட்டுறாங்க. அந்த நாலு பேர்த்துக்கு சேலஞ்சு, பத்து மணிக்கு மேலே அந்த ரூமுக்கு யார் போகிறாங்களோ போகிறவங்க போயிட்டு திரும்ப ரிட்டன் வந்துட்டால் மீதி இருக்கவங்க வந்து அவங்களுக்கு வந்து ஆயிரரூபா பணம் கொடுக்கணும். இதுதான் சேலஞ்சாக வச்சு கேமை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஃபஸ்ட் இடத்துல யார் போகிறாங்கன்னா, நமக்கு இந்த கதையை சொன்ன சோபனா தான் போகிறாங்க. அந்த ரூமுக்குள்ளே சரியாக ஒரு பத்து மணிக்கு மேலே அந்த ரூமுக்கு போகிறாங்க. சேலஞ்ச் ஸ்டார்ட் ஆகுது. எல்லாமே இவங்க நாலு ஃப்ரெண்ட்ஸும் முழிச்சுட்டு தான் இருக்காங்க. சோபனா அப்படியே மெல்ல மெல்ல அப்படியே படியேறி இந்த மாடி படியில் இருக்க ரூமுக்குள்ளே போகிறாங்க. போயிட்டு சரியாக ஒரு பதினோரு மணிக்கு மேலே திரும்ப ரிட்டர்ன் வந்துட்டாங்க. கூட இருக்க எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கும் அப்படியே தூக்கி வாரி போட்டுருச்சு. என்னடா நம்ம அவ்வளோ பில்டப் பண்ணாமே எந்த ஒரு ரியாக்ஷன் இல்லை, எதுவுமே நடக்கலையேன்னு சொல்லிட்டு எல்லாமே ஏமாந்து போயிட்டாங்க. ஏன்னா நம்ம சோபனா எப்படி போனாங்களோ அதே மாதிரி திரும்ப வந்துட்டாங்க. அதனால் வந்து இவங்களுக்கு என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு ஒன்றுமே புரியல. இவங்களும் சொன்ன மாதிரியே அந்த பெட் அமௌண்ட் ஆயிரம் ரூபாயை அந்த சோபனா கிட்ட கொடுத்துட்டாங்க. ஆனால் அமாவாசை புயல் இதுக்கப்புறம் தான் வீச ஆரம்பிச்சிச்சு. இந்த கேமெல்லாம் முடிச்சிட்டாங்க. எல்லாம் சாப்பிட்டு தூங்குறக்காக அவங்க அந்த எல்லாம் இவங்க நாலு பேருமே எல்லாம் ஒரே ரூமில் தான் இருக்காங்க. அந்த இந்த மாதிரி போட்டிருப்பாங்க கட்டில் மாதிரி, ஒரு கட்டிலுக்கு மேலே இன்னொரு கட்டில் அப்படியே மூணு அடுக்கு இருக்கும். அந்த கீழே வந்து யார் படுத்திருக்காங்கன்னா சோபனா. மீதி இருக்கவங்க எல்லாமே மீதி ரெண்டு பேர் வந்து இன்னொரு கட்டில், மீதி இருக்க பேலன்ஸ் ரெண்டு பேரும் இந்த கட்டில் படுத்திருக்காங்க. அப்படி மணி சரியாக நடுதிசை நேரம் பன்னெண்டு மணி ஆயிடுச்சு மக்களே. ஏன்னா அவங்க பதினோரு மணிக்கு வராங்க. பதினோரு பதினொன்றரைக்கெல்லாம் சாப்பிட்டு தூங்க தூங்கலான்னு தூங்க போகிறாங்க. படுத்து ஒரு அரை மணி நேரம் தான் இருக்கும். மணி தோராயமாக ஒரு பன்னெண்டு மணி இருக்கும். அப்போ தான் அவங்க சோபனாவோட இன்னொரு ஃப்ரெண்டுக்கு வந்து ரெஸ்ட் ரூம் போகலான்னு சொல்லிட்டு அவங்க முழிச்சு லைட்டை போடுறாங்க. அப்படி அவங்க லைட்டை போட்டோன்னே தூக்க கலக்கத்துலேயே அவங்க ஃப்ரெண்ட்ஸ்லாம் பார்க்குறாங்க. எல்லாமே நல்ல தூக்கத்தில் இருக்காங்க. ஆனால் அங்கே கீழே படுத்திருந்தா சோபனாவை காணோம். இவங்க என்ன நினச்சிட்டாங்கன்னா, சரி சோபனாவும் ரெஸ்ட் ரூம் தான் போயிருக்கா, பரவாயில்ல நம்மளே யாராச்சும் ஒரு ஆளை எழுப்பிட்டு போகலான்னு பார்த்தோம், சோபனா அங்கே போயிட்டா, சோபனா கூட போகலான்னு சொல்லிட்டு இவங்களும் ரெஸ்ட் ரூம் போகலான்னு சொல்லிட்டு ரெஸ்ட் ரூமுக்கு போகிறாங்க. ஆனால் சோபனா அங்கே ரெஸ்ட் ரூமில் இல்லை. திரும்ப ரிட்டன் வந்து ரூமில் பார்க்குறாங்க. ரூம்லேயும் சோபனா இல்லை. கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரமாக அவங்க முழிச்சு பார்க்குறாங்க. சோபனா காணோம், வருவாளா வரமாட்டாளான்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ஆனால் சோபனா கடைசி வரைக்கும் வரவே இல்லை. சோபனாக்காக ரொம்ப நேரம் வெயிட் பண்ண இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, சரி சோபனா மாடிக்கு ஏதாச்சும் போயிட்டாளா, யார்ட்டாச்சும் ஃபோன் பேசுகிறக்காக மேலே போயிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம்னு சொல்லிட்டு அப்படியே மெல்ல மெல்ல அந்த மாடியில் படியேறி அப்படியே போகிறாங்க. அவங்க படியேறி ஸ்டெப் வைக்கும்போது மேலேருந்து ஒரு அலறல் சத்தம். மேலேருந்து யாரோ திடு திடுன்னு கீழே படி வழியாக வராங்க. யாருன்னு எட்டி பார்த்தா அது வேறு யாரும் இல்லைங்க, இவங்க ஃப்ரெண்டு சோபனா தான் மேலே படி மேலே மாடியிலேருந்து அலறி அடிச்சுக்கிட்டு அப்படியே ஒடியாடுறாங்க. ஏன் சோபனா ஏன் மேலேருந்து ஒடியாடுறேன்னு கேட்கும்போது நம்ம சோபனா என்ன சொல்கிறாங்கன்னா, மேலே ஏதோ இருக்குடி, மேலே ஒரு பொண்ணு இருக்குது, அந்த பொண்ணு இங்கெல்லாம் இருக்காதீங்க, போயிரு, இது என்னோட இடம், இங்கேருந்து போ, இங்கே எதுக்கு வந்தேன்னு சொல்லி என்னை மிரட்டுது, அதனால தான் நான் கீழே வந்துட்டேன், நீ அந்த பொண்ணு நம்ம ஹாஸ்டலே கிடையாது, அது யாருன்னே தெரில, நீ வா, நீ வந்து பாரு அப்படின்னு சொல்லுவோம். நம்ம சோபனாவும் இன்னொரு பொண்ணும் திரும்பவும் மேலே படியேறி அதே ரூம்குள்ளே உள்ளே போகிறாங்க. அப்படி உள்ளே போய் பார்க்கும்போது உள்ளே யாருமே இல்லை. நம்ம சோபனா சொன்ன மாதிரி எதுவுமே இல்லை. இவங்க அவங்க ஃப்ரெண்டு என்ன நினச்சிட்டாங்கன்னா, சோபனா வந்து ப்ராங்க் பண்ணுறா, ஏமாத்துறக்காக தான் இப்படிலாம் சீட் பண்ணியிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு, சரி வா சோபனா எனக்கு தூக்கம் வருது, நான் போய் தூங்கலாம்னு சொல்லிட்டு சோபனாவை கூட்டிகிட்டு அப்படியே கீழே வந்து அவங்க ரூம்லேயே போயிட்டு தூங்கிட்டாங்க. ஆனால் சோபனாவுக்கு அவங்க கண்டது வந்து உண்மை. அதனால் வந்து அவங்களுக்கு தூக்கமே வரல. விடிய விடிய அப்படியே பயத்தில் நடுங்கிக்கிட்டே இருந்திருக்காங்க. அடுத்த நாள் காலை எந்திரிச்சு பார்த்தா ஹாஸ்டலில் இருக்க எல்லோருமே நம்ம நம்ம சோபனாவோட ரூமில் தான் இருக்காங்க. சோபனாவும் அவங்க ஃப்ரெண்ட்ஸ்லாம் இப்போ தான் எந்திரிக்காங்க. ஏன்னா அவங்க வார்டன்லேருந்து ஸ்டூடெண்ட் எல்லாமே அவங்க ரூம்குள்ளே வந்துட்டாங்க. அப்படி எல்லோரும் முழிச்சு பார்க்கும்போது என்ன நடக்குதுன்னா, சோபனாவோட கூட போன பொண்ணு காலையில் அவங்க ரூமில் ஃபேனில் சூசைட் பண்ணி இறந்துட்டாங்க. அப்படி அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே அப்படியே தூக்கி வாரி போட்டுருச்சு. ஏன் இவன் இறந்துருக்கா, என்ன காரணம், ஏன் சூசைட்னு யாருக்குமே தெரில. நம்ம சோபனாவுக்கு மட்டும்தான் தெரியும். நைட் அப்படி நம்ம அங்கே போய் அந்த ரூமுக்கு போனோம், அங்கே ரூமில் போனால் ஒரு பொண்ணு வந்து உங்களை எல்லாத்தையும் கொல்ல போகிறேன்னு சொன்னது நம்ம சோபனாவுக்கு மட்டும்தான் தெரியும். நம்ம சோபனா வந்து யாருக்கிட்டையுமே ஷேர் பண்ணலை. சோபனா வந்து பயத்தில் என்ன சொல்லிட்டாங்க, என்ன பண்ணிட்டாங்கன்னா, அவங்க ஃப்ரெண்ட்ஸ்கிட்டேயும் அங்கே ஹாஸ்டல் வார்டன்கிட்டையும், வார்டன் இந்த மாதிரி அந்த ரூமில் வந்து பேய் இருக்குது, அதனால தான் அங்கே போய் தான் இவன் இறந்துட்டான்னு நினைக்கிறேன் அப்படியே வந்து ஷேர் பண்ணிடுறாங்க. இதுக்கப்புறம் வந்து நம்ம சோபனாவும் மீதி இருக்க நாலு ஃப்ரெண்ட்ஸும் அந்த ஸ்கூல்லேயும் இல்லையா மக்களே, டென்த்து படிக்கிற கூட வந்து வேறு ஸ்கூலில் வந்து டிசி வாங்கிட்டு போயிட்டாங்க. நைன்த்து அந்த முலாண்டி எக்ஸாம் வர்றதுக்கு முன்னாடி டிசி வாங்கிட்டு வேறு ஸ்கூலில் போய் ஜாயின் பண்ணிட்டாங்க. இது என்னோடய வாழ்நாளில் மறக்க முடியாத ஒரு சம்பவம் பிரதர். இப்போ எனக்கு மேரேஜ் ஆயிடுச்சு, ஆனாலும் எனக்கு இப்போ வரைக்கும் அது பயமாக தான் இருக்குன்னு சொல்லி நமக்கு ஷேர் பண்ணியிருக்காங்க. இதே மாதிரி உங்கள் வாழ்வில் நடந்த அமானுஷ நிகழ்வுகளையும் நம்ம சேனலில் சொல்லணும்னா நம்ம சேனல் பயோவில் வந்து என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடி கொடுத்துருக்கேன். அந்த இன்ஸ்டாகிராம் ஐடியில் போய் வந்து எனக்கு மெசேஜாவோ அல்லது வாய்ஸ் நோட்டாவோ எனக்கு சொல்லுங்கள். கண்டிப்பாக நான் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணிடுறேன். இதே மாதிரி இன்னொரு அமானுஷ்யம் திகழ்ந்த ஸ்டோரியில் உங்களை நான் சந்திக்கிறேன்.